அன்பிற்கினிய நண்பர்களே, உலகில் அதிசயமான, அமானுஷ்யமான, அதிசயத்தக்க பல இடங்கள் இருக்கின்றன. இவைகளை நம்ம அவ்வப்போது படித்திருப்போம், சிலவற்றை பார்த்திருக்க கூட கூடும். அப்படிப்பட்ட அமானுஷ்யமான இடங்களை பற்றி ஒரு பதிவுதான் இது. இந்த பதிவிலே எனக்கு தெரிந்த வரையில் நாம் இதுவரை பார்த்திருக்க முடியாத சில இடங்களை பற்றி உங்களுக்கு காட்டப்போகிறேன். இதில் முதலில் வருவது டனக்கில், எத்தியோப்பியா. டனக்கில் டிப்ரெஷன் என்பது அஃபார் ட்ரையாங்கிள் அல்லது அஃபார் டிப்ரெஷன் ஆஃப் எத்தியோப்பியா. ஆப்பிரிக்காவின் கொம்பு, அதாவது ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கா என்று சொல்லும் இடத்திலே மூன்று டெக்டானிக் தகடுகளின் தட்பவெப்ப வேறுபாட்டின் விளைவாக ஏற்பட்ட புவியியல் தாழ்வு இது என்று குறிப்பிடுகிறார்கள். பூமியின் அசாதாரண சூழல்களில் ஒன்றாகிய இது நமது பூமியின் மிக வெப்பமான இடமும் ஆகும். இங்கு உப்பு ஏரிகள், எரிமலை ஏரிகள், எரிமலைகள் மற்றும் வண்ணமயமான அமில நீரூற்றுகள் உள்ளன. இந்த வண்ணமயமான அற்புதமான அந்நிய சூழலுக்கு காரணம் கந்தகம், பொட்டாசியம் மற்றும் இதர கனிமங்களின் மிகை இருப்பே ஆகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது தற்கொலை வனம். அகோகிஹாரா ஜப்பானில் உள்ளது. இது மரங்களின் கடல் என்றும் அழைக்கப்படுகிறது. அகோகாரா ஜப்பானில் தற்கொலைக்கான மிகவும் பிரபலமான தளமாக குறிப்பிடப்படுகிறது. எரிமலை குழம்பால் உருவான பாறைகள் மிகுந்த இந்த இடத்திலே பல குகைகள் இருக்கின்றனவாம். அவை தனிமை உணர்வை அல்லது தற்கொலை உணர்வை தூண்டுவதாக கூறுகிறார்கள். இதற்கு சான்றாக இங்கே 2003ஆம் ஆண்டிலும் 105 உடல்களும், 2002இல் 78 உடல்களும், 2010ஆம் ஆண்டில் 200க்கும் மேற்பட்ட முயற்சிகளில் 54 உறுதிப்பட்ட தற்கொலைகளும் காவல்துறையால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதால் இந்த இடம் அமானுஷ்யம் நிறைந்ததாக சுற்றுலா ஆர்வலர்களை ஈர்க்கிறது. அடுத்து நாம் காணவிருப்பது பொம்மைகளின் தீவு, மெக்சிகோவில் உள்ளது. பழங்கதைப்படி பரேரா என்பவர் கால்வாய்களில் மிதக்கும் ஒரு இளம் பெண்ணின் உடலை கண்டதாகவும், அல்லது நீரில் மூழ்காமல் அவளை காப்பாற்ற தவறிவிட்டதாகவும், அடுத்த நாள் கால்வாயில் ஒரு பொம்மை மிதப்பதை கண்டதாகவும், அது அந்த இறந்த சிறுமிக்கு சொந்தமானது என்று நம்பி அவள் நினைவாக ஒரு மரத்தில் அந்த பொம்மையை தொங்கவிட்டு தீய சக்திகளை விரட்ட ஒரு யுக்தி செய்தார் எனவும் கூறப்படுகிறது. மெக்சிகோ நகரத்திற்கு தெற்கே சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பொம்மைகளின் தீவு காணப்படுகிறது. தீவு முழுவதும் காணக்கூடிய பல்வேறு பாணிகளில் அல்லது வண்ணங்களில் அமைந்த ஏராளமான பொம்மைகள் இந்த தீவை இருண்ட சுற்றுலாவின் பிரபலமான இடமாக மாற்றிவிட்டது. அடுத்து நாம் காணவிருப்பது நட்சத்திரங்களின் கடல், வாது தீவு, மாலத்தீவு. பைட்டோ பிளாங்டன் அல்லது பிளாங்டன் எனப்படும் நுண்ணுயிர்களால் உயிரி ஒளி, அதாவது பயோ லுமினசன்ஸ், உயிரி ஒளி எனப்படும் இயற்கை நிகழ்வு ஏற்படுகிறது. இதன் காரணமாக இந்த நீர்வாழ் நுண்ணுயிரிகள் கடலுக்கு அடியில் ஒரு துடிப்பான நீல ஒளியை வெளிப்படுத்துகின்றன. கடலை அழகுபடுத்த நட்சத்திரங்கள் இறங்கியதைப் போன்ற காட்சி உருவாகிறது. நட்சத்திர கடலை காண சிறந்த காலம் ஜூன் முதல் அக்டோபர் வரை ஆகும். அடுத்து காணும் அமானுஷ்யமான இடம் வளைந்த காடு, போலந்து. வளைந்த வன போலந்து என்பது வளைந்து வளரும் பைன் மரங்களை கொண்டது. காடு முழுவதும் ஆர்வலர்களால் 1930களில் இங்கு நடப்பட்ட ஏராளமான பைன் மரங்கள் யாவும் தண்டு பகுதியில் 30 டிகிரி முறுக்கப்பட்டு மீன்பிடி கொக்கி போன்ற உருவில் இருக்கின்றன. 80 வயதாகும் இந்த மரங்களின் வளைவிற்கு இதுவரை யாராலும் சரியான காரணம் அறிவியலர்களால் அறுதி செய்யப்படவில்லை என்பதுதான் ஒரு விசித்திரமான ஒரு உண்மை. இந்த மட்டில் இந்த அமானுஷ பகுதியில் முதல் தொகுதியை முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு தொகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.